Hi, hello, வணக்கம் and welcome back to our channel Viji Arun vlog. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, johor வந்திருக்கோம். எதுக்காக அப்படின்னா என்னோட வந்து பர்த்டே செலிப்ரேஷனுக்காக வந்திருக்கோம். ஸோ அதுக்கான vlog தான். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ ஒரு ஃப்ரைடே ஈவினிங் போலயே வந்து கொஞ்சம் ஏர்லியாக கிளம்புனா அந்த க்ரௌடில் வந்து மேனேஜ் பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு வீட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 PM போல் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஏன்னா இதுக்கப்புறமேல தான் கொஞ்சம் அந்த ஒர்க் முடிச்சுட்டு வரவங்கெல்லாம் வந்து க்ரௌட் இருக்கும்னு. பட் பஸ்ஸுக்கு ரொம்ப நேரம் நாங்கள் வெயிட் பண்ண வேண்டியதாக இருந்தது. பட் ஒரு வழியாக வந்து ரீச் பண்ணியாச்சு. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா அப்பார்ட்மெண்ட் வந்து புக் பண்ணியிருந்தோம். இந்த தடவை வந்து ஹோட்டல் ரூம்ஸ் எடுக்காமல் ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் 4 பெட்ரூம் இது மாதிரி புக் பண்ணியிருந்தோம். ஏன்னா நாங்கள் வந்து ஒரு 3 ஃபேமிலி வந்து போயிருந்தோம். எதில் புக் பண்ணாங்க அப்படின்னா ஏர்பிஎன்பியில் தான் வந்து புக் பண்ணாங்க. அப்பார்ட்மெண்ட் நேம் பார்த்தீங்கன்னா R&F Princess Cove. அது வந்து நியர் டு R&F mall கிட்டே இருக்கு. பர் நைட்டுக்கு 130 சிங் டாலர்ஸில் வந்தது. ஸோ 2 நைட்ஸ்க்கு வரதை வந்து நாங்கள் 3 ஃபேமிலி வந்து ஷேர் பண்ணிட்டோம். So including cleaning and cleaning சார்ஜஸும் வந்து இன்க்ளூட் ஆகிடுது. ஸோ இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா கீ வந்து கீழேயே வந்து மெயில் பாக்ஸ்லேயே இருக்குது. ஸோ அழகாக நம்ம அங்கே போயிட்டு ஆக்சஸ் கார்டு இருந்தால் தான் உள்ளார போக முடியும். செக்யூரிட்டிலாம் இருக்காங்க. ஸோ அழகாக போயிட்டு நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம வந்து வந்துடலாம். 4 பெட்ரூமே நல்ல ஸ்பேஷியஸாக, ஹாலும் நல்லா இருந்தது, கிச்சன் நல்லா இருந்துச்சு, பால்கனி வியூவும் செம்மையாக இருந்தது. நியர்பை தான், அந்த பார்டர் கிட்டே தான். ஸோ அதனால அந்த வியூவும் நல்லா இருந்தது. கீழே பார்த்தீங்கன்னா ஸ்விம்மிங் பூல், கிட்ஸ் ப்ளே ஏரியான்னு அதுவும் செம்மையாக இருந்துச்சு. ஸோ இந்த அப்பார்ட்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா டோட்டலாக 12 கெஸ்ட் வரைக்குமே வந்து அகாமடேட் பண்ணோம். அது மட்டும் இல்லாமல் எக்ஸ்ட்ரா பெட்ஸும் கொடுத்துருந்தாங்க. ஸோ ஒரு 3 ஃபேமிலியாக வரும்போது தனித்தனியாக ஒரு ரூமில் ஸ்டே பண்ணுறதை விட இந்த மாதிரி நம்ம போனோம்னா வந்து கொஞ்ச நேரம் நைட்டு பேசிட்டு இருக்கலாம், எல்லாம் ஒன்றா இருக்க மாதிரியான ஃபீல் கிடைக்கும். இப்போல்லாம் கிட்ஸ் எல்லாம் ஸ்லீப் ஓவர்லாம் ஆசைப்படுறாங்க இல்லையா? ஸோ அதனால வந்து நாங்கள் இதை சூஸ் பண்ணி இந்த தடவை ட்ரை பண்ணலாம்னு சொல்லிட்டு ஸோ போயிட்டு அங்கே லக்கேஜ்லாம் வந்து அப்பார்ட்மெண்ட்டில் வச்சுட்டு நெக்ஸ்ட் எங்கே வந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைட் பஜாருக்கு தான் வந்தோம். நைட் மார்க்கெட் பசர்கராட் அங்கே தான் இருக்குது. ஸோ அது ஃபுல்லாக ஒரு வியூ பார்த்துட்டு அங்கே வந்து என்ன எங்களுக்கு பிடிச்சிது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஃப்ரூட்ஸ்லாம் நல்லா அழகாக கட் பண்ணி வச்சுருந்தாங்க, ஃப்ரெஷ்ஷாக இருந்த மாதிரி இருந்தது. ஸோ அதுதான் கொஞ்சம் வாங்கியிருந்தோம். அப்புறம் கிட்ஸ் வந்து இதெல்லாம் கேட்டுட்டு இருந்தாங்க, டாய்ஸ் எல்லாம். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் வாங்கி கொடுத்துட்டு அப்புறம் நைட்டு டின்னர் வந்து அங்கே தான் வந்து சாப்பிட்டோம். ஸோ இந்த நைட் பஜார் பார்த்தீங்கன்னா எவ்ரி வீக்கெண்ட் வந்து இங்கே இருக்குது. ஸோ அதனால் ஃப்ரைடே நைட்லேருந்தே வந்து இந்த நைட் பஜார் இருக்குது. இந்த ஏரியா வந்து நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம இதுக்கு பக்கத்துலேயே தான் அந்த இங்கே மாரியம்மன் டெம்பிள் இருக்கு இல்லையா? ஸோ அதுக்கு பக்கத்தில் நிறைய இந்தியன் க்ராசரி ஷாப்ஸும் இருக்குது. நம்ம தீபாவளி விலாக் கூட வந்து இங்கே வந்து தான் வந்து எடுத்திருந்தோம். அந்த நைட் மார்க்கெட்டை தாண்டி போகும்போது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தீபாவளி பஜார் போட்டிருந்தாங்க. ஸோ அதுவும் நான் இங்கே வந்து நம்ம சேனல்லே அதுக்கான வீடியோவும் இருந்தது. ஸோ இங்கே தான் வந்து ஷூட் பண்ணிட்டு போயிருந்தோம். இங்கே நிறைய பேக்ஸு, ஷூஸ், அப்புறம் கிட்ஸோட டாய்ஸு அந்த மாதிரி இருந்தது.
பேக்ஸ்லாம் வந்து நான் கொஞ்சம் அந்த ரிப்ளிகாலாம் வந்து வச்சுருந்தாங்க. பிராண்டடோட செகண்ட் காப்பி தேர்ட் காப்பி மாதிரிலாம் கொஞ்சம் வச்சுருந்தாங்க. அப்புறம் நிறையா வந்து இந்த மாதிரி பெட்ஸ் கூட வந்து நிறையா வச்சுருந்தாங்க. கிட்ஸ் வந்து அதில் தான் டைம் ரொம்ப நேரம் ஸ்பெண்ட் பண்ணாங்க. ஸோ அந்த சைட் போனோம்னா நம்மளுக்கு வந்து நிறைய டைலரிங் ஷாப்ஸ் இருக்கும். இந்த வேலே போனோம்னா நம்ம ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணலாம். அந்த இந்தியன் இது மாதிரியே அழகாக ஸ்டிச் பண்ணுறதுலாம் நிறையா இருந்தது. ஸோ அப்புறம் இந்த டீ கடையில் தான் வந்து பார்த்தோன்னே எல்லோரும் டீ குடிக்கணும்னாங்க. அங்கே அழகாக அந்த வடிவேல் டைலாக் போட்டிருந்தாங்க, தம்பி டீ இன்னும் வரல அப்படின்னு. ஸோ அதையும் ஒரு இதை எடுத்துட்டு அப்புறம் அங்கே இந்த மாதிரி நிறைய நைட் பஸாரில் வந்து நிறைய பேர் வந்து இந்த மாதிரி ட்ரெஸ்அப் பண்ணிட்டு வராங்க, கிட்ஸை அட்ராக்ட் பண்ணுற மாதிரி. ஸோ அதெல்லாம் பார்த்து டின்னர் வந்து காரைக்குடி பாண்டியன் ரெஸ்டாரண்ட்டில் தான் வந்து சாப்பிட்டோம். வேறு எங்கேயும் எங்களுக்கு ஏன்னா லாஸ்ட் டைம் இங்கே சாப்பிட்டுட்டு போயிருக்கனால இங்கே சாப்பிட்டோம். ஓகே, ஃபுட் வந்து ஓகேவா வந்து இருந்துச்சு. ரிட்டன் போகும்போது பார்த்தீங்கன்னா நல்ல க்ரௌட் ஆயிடுச்சு பஜார். ஸோ இனிமேல் தான் வந்து மக்கள் வந்து வர ஆரம்பிக்கிறாங்க. நாங்கள் உள்ளார வரும்போது கொஞ்சம் க்ரௌடு கம்மியாக தான் இருந்தது. நைட் பஜாருன்றனால ரிட்டன் நாங்கள் போகும்போது நல்ல க்ரௌடு வந்து வந்துருச்சு. ஃப்ரைடே ஒரு 11:30க்கு மேலே தான் அங்கேருந்து டாக்ஸி எடுத்து வந்து அப்பார்ட்மெண்ட் போனோம். டாக்ஸி வந்து ஈஸியாக டக்கு டக்குன்னு புக் ஆகிடுது. அப்பார்ட்மெண்ட் ரீச் ஆகும்போது பார்த்தீங்கன்னா 11:55 ரீச் ஆகும்போது கரெக்டாக ஃபயர் ஒர்க்ஸ் நடந்துட்டு இருந்தது. நான் வந்து காரை விட்டு இறங்கின உடனே. ஸோ எல்லாரும் என்ன சொல்லிட்டாங்க, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம், என் ஹஸ்பண்ட் தான் வந்து சர்ப்ரைஸாக ஃபயர் ஒர்க்ஸ்லாம் ரெடி பண்ணியிருக்காங்கன்னு. எனக்கே ஒரு நிமிஷம் ஷாக் ஆயிடுச்சு. அப்புறம் வந்து அது வந்து ஒரு கோஇன்சிடென்ஸ் தான், யார் வெடிச்சாங்கன்னு தெரில. பட் அது என்னோட பர்த்டேக்கே வெடிச்ச மாதிரி ஒரு நல்ல ஒரு ஹாப்பினஸ் கொடுத்தது. ஸோ இந்த இயர் பர்த்டே இப்படி தான் எனக்கு போணுச்சு. ரொம்பவே வந்து கிட்ஸோடையும் இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸோட செலிப்ரேட் பண்ணது வந்து ரொம்பவே எனக்கு ஹாப்பியாக இருந்தது. பர்சனலி ரொம்ப ஹாப்பியாக நான் வந்து ஃபீல் பண்ணேன். நார்மலாக நம்ம வீட்டில் இருந்தோம்னா கூட நைட்லாம் வந்து கேக் கட் பண்ணது கிடையாது. நெக்ஸ்ட் டே ஃபேமிலியோட வந்து ஸ்பெண்ட் பண்ணுவோம். இந்த தடவை வந்து ஃப்ரெண்ட்ஸோட ஸ்பெண்ட் பண்ணது வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஒரு தனி எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. இந்த ட்ரிப்பே வந்து எங்களுக்கு அவ்வளோ ஒரு ஃபன்ஃபில்டு ட்ரிப் மாதிரி தான் இருந்தது. ஏன்னா நிறைய பேர்த்தோட ஜாலியாக போயிட்டு நைட்டெல்லாம் நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணதெல்லாம் வந்து நல்ல ஒரு மெமரபிள் ட்ரிப்பாக தான் இருந்தது. உங்களுக்கும் ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஸ் கேங் இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரியெல்லாம் வந்து ஒரு ட்ரிப் பிளான் பண்ணி போயிட்டு வாங்க. நிறைய பேர் இப்போலாம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இன்னும் பண்ணாதவங்கன்னா இந்த மாதிரிலாம் பிளான் பண்ணி போயிட்டு வாங்க. உங்களுக்கும் கண்டிப்பாக அந்த ஒரு பிரேக் வந்து தேவைப்படும். இது நல்லாவும் இருக்கும். இது ஒரு மாதிரி ஃபன்னாக இருந்தது. அந்த நைட் ஸ்டேலாம் வந்து செம்ம ஜாலியாக இருந்தது. கிட்ஸும் ஒரு பக்கம் ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க. ஏன்னா இப்போல்லாம் வந்து இந்த ஏஜ்லேயே ஸ்லீப் ஓவர்லாம் கேட்க ஆரம்பிக்கும். ஒரு பிரேக் கிடச்ச மாதிரி இருக்கும், அவங்களும் என்ஜாய் பண்ண மாதிரி இருக்கும். ஸோ டே 2 இன்னைக்கு தான் என்னோட பர்த்டே. இதுதான் என்னோட பர்த்டே அட்டையர். ஸோ எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கிட்ஸை கூட்டிகிட்டு இன்னைக்கு அவங்களுக்கான டே. ஸோ வந்து aeon mall தான் போனோம். அங்கே வந்து ஃபுல் டே வந்து அவங்கள வந்து அந்த ப்ளே இன்டோர் பிளே கிரவுண்டில் வந்து விளையாட விட்டுட்டு நம்ம அப்படியே கொஞ்சம் ஷாப்பிங், கொஞ்சம் விண்டோ ஷாப்பிங் அதெல்லாம் ஸ்பெண்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு போனோம். ஸோ மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டும் வந்து இங்கே தான் வந்து எடுத்துக்கிட்டோம். இங்கே கீழேயே வந்து ஒரு ஃபுட் கோர்ட் இருந்துச்சு. ஸோ அதில் நாங்கள் தாய் அப்புறம் கொஞ்சம் ஃப்ரைடு ஐட்டம்ஸ் இந்த மாதிரி வாங்கி ஒன்ஸ் வந்து ஃபஸ்ட்டு ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டை வந்து கொடுத்துட்டு நெக்ஸ்ட் வந்து கிட்ஸை வந்து அந்த இன்டோர் ப்ளே ஏரியாவில் வந்து விளையாட விடலாம்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டோம். அந்த ப்ளே ஏரியா என்ன பார்த்தீங்கன்னா fanpekka. ஸோ இங்கே வந்து கிட்ஸுக்கு பார்த்தீங்கன்னா 80 ரிங்கட்ஸ் வந்து ஆகுது. அதாவது சிங்கப்பூர் டாலர்ஸில் வந்து 24 சிங் டாலர்ஸ் வரும். ஃபார் அடல்ட் வந்து 12 ரிங்கட்ஸ் ஆகுது, அதாவது $4 வரும். கண்டிப்பாக ஒரு சைல்டு கூட ஒரு அடல்ட் வந்து அகாமடேட் பண்ணுங்கன்னு அவங்களே ரெக்வஸ்ட் பண்ணுறாங்க. ஏன்னா கொஞ்சம் பெரிய பிளே கிரவுண்ட், அங்கே அவங்களுமே அங்கே அசிஸ்டன்ஸ் வந்து இருக்காங்க கொஞ்சம் பார்த்துக்க. பட் ஸ்டில் நம்ம போனோம்னா அது அவங்களுக்குமே இன்னும் கொஞ்சம் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த இன்டோர் பிளே கிரவுண்டுக்கு நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னா வந்து கிட்ஸோட எல்லா டேடிஸையும் உள்ளார அனுப்பி விட்டுட்டோம். மாமிஸ் எல்லாம் சேர்ந்து ஜாலியாக அப்படியே கொஞ்சம் விண்டோ ஷாப்பிங் அதெல்லாம் வந்து பண்ணிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து உள்ளார தள்ளி விட்டோம். ஒரு 3 to 4 hours வந்து இருந்தாங்க கிட்ஸன்னும் அவங்களும் வந்து உள்ளார தான் இருந்தாங்க. நாங்கள் அப்படியே இந்த ஃபுல் மால், இது வந்து நல்ல பெரிய மால், எல்லா பிராண்டட் ஷாப்ஸுமே இருக்குது. ஸோ நாங்கள் அப்படியே ஒரு ரவுண்ட் எல்லாம் போயிட்டு அப்புறம் செஃபோராலாம் போயிட்டு கொஞ்சம் மேக்கப் ஐட்டம்ஸ்லாம் பார்த்துட்டு அப்புறம் நிறையா டெக்கோர் ஐட்டம்ஸ்லாம் சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் இன்னொரு ஷாப் வந்து டைசோ மாதிரியே ஒரு ஷாப் இருந்தது. இந்த ப்ளே ஏரியாவுக்கு பக்கத்துலேயே தான் இருக்குது. சாரி, என்னோட ஃபோன் வந்து சுவிச் ஆஃப் ஆகிட்டனால என்னால் வீடியோ வந்து எடுக்க முடியல. ஸோ அங்கே வந்து சில ஸ்டப்ஸ்லாம் நல்லா இருந்தது, நல்ல ரேட்கே இருந்தது. கிட்ஸுக்கு ஸ்டேஷ்னரி ஐட்டம், டாய்ஸு, அப்புறம் பேக்ஸ்ன்னு அது டைசோ மாதிரியே இருந்தது, நல்லா இருந்தது. ஸோ நீங்கள் விசிட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அந்த ஷாப்பும் போயிட்டுங்க. இந்த இதே ஃப்ளோர்லேயே தான் வந்து இருக்குது. எங்களுக்கும் பார்த்தீங்கன்னா சுற்றி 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 கால் வலி வந்துட்டனால பெருசாக நாங்கள் கவர் பண்ண முடியல. ஏன்னா பெரிய மாலு. ஸோ கொஞ்சம் ஷாப்ஸ் மட்டும்தான் எங்களால் கவர் பண்ண முடிஞ்சுது. அதுலேயே நாங்கள் வந்து ரொம்ப டயர்ட் ஆகிட்டோம். இந்த ப்ளே கிரவுண்டில் பார்த்தீங்கன்னா இடையில இடையில வந்து கிட்ஸை கூப்பிட்டு ஏதாவது ஒரு ஆக்டிவிட்டி, ஒரு கேம் மாதிரி அந்த மாதிரி வச்சு அதுக்கு வேறு இந்த மாதிரி கிஃப்ட்ஸ்லாம் கொடுக்குறாங்க போல். சும்மா ஜஸ்ட் லைக் that வந்து அவங்கள அப்படியே வெளியில் விளையாட விடாமல் நடுவில் நடுவில் கிட்ஸ் கூட இன்ட்ராக்டும் பண்ணுறாங்க. ஸோ அது ஒரு நல்ல விஷயமா இருந்தது. ஸோ எல்லாம் வந்து விளையாண்டு முடிச்சு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது லஞ்சும் இல்லை டின்னரும் இல்லை, இடையில ஒரு 5 PM இருக்கும். அந்த டைம் பார்த்தீங்கன்னா விவோ பீஸாக்கு தான் வந்து போயிருந்தோம். விவோ பீஸாக்கு போயிட்டு தான் இன்னைக்கு அங்கே ட்ரை பண்ணலாம். நாங்கள் ஒரு ஃப்ரெண்ட் ஃபேமிலி வந்து நல்லாயிருக்கும் சாப்பிட்லாம். நாங்கள் நல்லா இருந்துச்சு. பாஸ்தா இந்த மாதிரி ஃப்ரைடாக ப்ரான்ஸ் அதெல்லாம் இருந்தது. ஸோ ஓகேவா இருந்தது ஃபுட்டு வந்து. ஸோ அதுக்கு வந்து எவ்வளோ ஆனிச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 350 ரிங்கட்ஸ் வந்து வந்தது. ஸோ டோட்டலாக வந்து $100 வரும். அதை நம்ம வந்து ஷேர் பண்ணிக்கிட்டோம் நாங்கள். நெக்ஸ்ட் அதை முடிச்சுட்டு KSL மாலில் வந்து நைட்டு டிராகன் மூவி வந்து புக் பண்ணியிருந்தோம். ஸோ எல்லா குட்டீஸ் எல்லாத்தையும் கூட்டிட்டு இங்கே சாப்பிட்டு முடிச்ச கையில டாக்ஸி புக் பண்ணி அங்கே போயாச்சு. போயிட்டு அன்றைக்கி மூவி நைட் எல்லாருக்கும் கிட்ஸில் வந்து 1-2 பேர் தான் தூங்கினாங்க, மற்றவங்க எல்லாருமே வந்து முழிச்சிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கணும். இங்கே சிங்கப்பூரில் தான் நம்ம பெருசாக கூட்டிகிட்டு போக முடியாது, கிட்ஸ் மூவியை தவிர இந்த மாதிரி மூவிக்கெலாம் கூட்டிகிட்டு போக முடியாது. இங்கே வந்து கொஞ்சம் என்ஜாய் பண்ணாங்க. கொஞ்சம் க்ரௌடும் இருந்தது அன்றைக்கி மூவிஸ்க்கு வந்து. ஸோ நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து டே 3.
நைட்டு நாங்கள் அது இல்லாமல் இங்கே மூவி பார்த்துட்டு நாங்கள் நைட்டு வேற போயிட்டு கிட்ஸை தூங்க வச்சுட்டு நாங்கள் நெட்ஃப்ளிக்ஸில் வேற வந்து மூவி பார்த்துட்டு இருந்தோம். ஸோ அதனால் ஒவ்வொரு நைட்டுமே வந்து நல்லா சூப்பராக இருந்துச்சு. ஸோ நெக்ஸ்ட் டே மார்னிங் அவங்க எல்லாம் வந்து ஸ்விம்மிங் பூல் போகணுன்னாங்கன்னு சொல்லிட்டு கீழே அமுச்சு விட்டாச்சு. ஸோ அந்த ஏரியாவே வந்து அவ்வளோ ஒரு அழகாக ரொம்ப நல்லா இருந்திருக்கு. நான் போகல, அவங்க டேடி தான் கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. சொன்னாங்க செம்ம சூப்பராக இருந்துச்சு அந்த ஏரியா அப்படின்னு சொல்லிட்டு. ப்ளே ஏரியாவும் சூப்பராக இருந்துச்சு. இந்த ஸ்விம்மிங் பூலும் அந்த நைட்டு கூட இங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருந்தா ரொம்ப நல்லா இருக்கும்ன்றாங்க. ஏன்னா வந்து நல்ல ப்ரீஸோட நல்லா அழகாக இருந்திருக்கும் அப்படின்னாங்க. ஸோ நெக்ஸ்ட் அங்கேருந்து வந்து செக் அவுட் பண்ணிட்டோம். 12க்கு செக் அவுட் பண்ணோம். செக் அவுட் பண்ணிட்டு சாப்பிட தான் வந்தோம். பிரேக்ஃபாஸ்ட்டும் இல்லாமல் லஞ்சும் இல்லாமல் இப்போ தான் சாப்பிட போகிறோம். பிரேக்ஃபாஸ்ட் சும்மா அந்த செரல் ட்ரிங்க் இந்த மாதிரி போட்டு குடிச்சிட்டு. ஸோ அம்மா மெஸ்க்கு தான் வந்தோம். இங்கே ஃபுட்டு வந்து கொஞ்சம் ஆவரேஜாக தான் இருந்தது. ஸோ அங்கே லஞ்சை முடிச்சுட்டு அப்படியே ஒரு 5 மினிட்ஸ் வாக் பண்ணி வந்தால் கோம்டார் மால் வந்துடும். ஸோ கோம்டார் மால் அது பார்த்தீங்கன்னா மேலே வந்து இந்த கேட் வச்ச ஒரு பெட்ஸ் ப்ளே ஏரியா மாதிரி இருக்குது. ஸோ அதுக்குள்ளே வந்து கிட்ஸ் வந்து விளையாடணும்னு ஆசைப்பட்டாங்க. 20 ரிங்கட்ஸ் 1 ஹவருக்கு $6 வரும். ஸோ அதில் அவங்கள விளையாட விட்டுருந்தோம். அப்புறம் அங்கேருந்து அதை முடிச்சதுக்கப்புறம் கிளம்பிட்டோம். ரிட்டன் வந்து எப்படி போனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 11 சீட்டர் வெஹிக்கிள் வந்து புக் பண்ணிட்டோம். ஏன்னா சண்டே ஈவினிங் க்ரௌடு கண்டிப்பாக இருக்கும், அதை வந்து ஸ்கிப் பண்ணுன்றனால வெஹிக்கிள் புக் பண்ணிட்டோம். $100. ஸோ இப்படி தான் எங்களோட JB trip ஒரு ஃபன் ஃபில்டு வீக்கெண்ட் ட்ரிப்பாக வந்து நல்லா ஹாப்பியாக வந்து எண்ட் ஆனிச்சு. கிட்ஸ் மட்டும் இல்லை, அடல்ட்ஸ் நாங்களுமே வந்து நல்லாவே வந்து என்ஜாய் பண்ணோம். ஸோ இப்போ வந்து நம்ம ஜேபிலேருந்து வந்து கிளம்ப போகிறோம். பாய். உங்களை சிங்கப்பூரில் வந்து நான் மீட் பண்ணுறேன். சிங்கப்பூர் வந்தோடனே பார்த்தீங்கன்னா வந்து கார் வந்து புக் பண்ணியிருந்தோம். எதுக்காக அப்படின்னா பர்த்டேக்கு கோயிலுக்கு போகல அங்கே, ஸோ இங்கே வந்து கோயிலுக்கு போகலாம் அப்படின்றனால வந்து கார் புக் பண்ணியிருந்தோம். அது மட்டும் இல்லை, லைசன்ஸ் வாங்கினதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஃபேமிலியோட கார் எடுத்துகிட்டு போக போகிறோம். ஸோ கோயிலுக்கு தான் போகணும். நியர்பை எங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே இருக்க டெம்பிள் என்னென்னா அரசகேசரி சிவன் டெம்பிளுக்கு தான். அன்றைக்கி வந்து நாங்கள் எடுக்கும் போது நல்ல மழை, பட் இருந்தாலும் ஓகே நம்ம புக் பண்ணியாச்சு, எடுத்துகிட்டு போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். இந்த டே வந்து ஒரு லாங் டைம் என்னோட விஷனே வந்து சொல்லலாம். அவங்க ஓட்டி நாங்கள் எல்லாரும் போகணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப நாள் ஆசைப்பட்டிருக்கேன். பட் அதுக்கான வாய்ப்பு வந்து இப்போ தான் வந்து கிடைச்சிது. இங்கே சிங்கப்பூரில் பொறுத்த வரைக்கும் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டே நல்லா ஈஸி அண்ட் அஃபோர்டபுளாக இருக்கிறனால நம்ம அதை தான் ப்ரிஃபர் பண்ணுவோம். அப்படி வேற எங்கேயாவது போனால் நம்ம டாக்ஸி எடுத்துகிட்டு போயிட்டு வந்துடுறோம். நான் இப்போ வந்து கிட்ஸ் எல்லாமே வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, எப்போ டேடி கார் ஓட்டுவாங்க, டேடி கூட போகணும்னு சொல்லி கேட்க ஆரம்பித்த உடனே பார்த்தீங்கன்னா அதுக்கான தேவையும் வந்ததுனால சரி ஓகே டிரைவிங் வந்து எடுத்துடலாம், லைசன்ஸ் எடுத்துடலாம்னு சொல்லி எடுத்தது. It's a 6 months journey. ரொம்ப டஃபஸ்ட் பார்ட்டு தான் இங்கே லைசன்ஸ் வாங்குறது வந்து ரொம்ப சாதாரண விஷயம் கிடையாது. ஸோ இதை வந்து அச்சீவ் பண்ணதே ஒரு பெரிய விஷயம் மாதிரி தான் இருந்தது அவங்களுக்கு. இங்கே லேர்ன் பண்ணிக்கிறதுல என்ன ஒரு அட்வான்டேஜ்னா ப்ராப்பரான கைடன்ஸ் இருக்கும் எல்லாத்துலேயுமே. கஷ்டப்பட்டாலும் ஒரு நல்ல ஃபுல்லாக தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்ற ஒரு ஃபுல்ஃபில்மெண்ட் வந்து கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான vlog பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த vlog பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னொன்று இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Until then, bye from Viji Arun. Bye bye.